கோவையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பட்டியலின இளைஞர் அடித்துக் கொல்லப்பட்ட வழக்கில் பத்து பேருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை வழங்கி ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் கார்த்திக். வணக்கம் கார்த்திக், இந்த கொலை வழக்கு குறித்தான முழு பின்னணி என, மேலும் இந்த தீர்ப்பு குறித்தான முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். கோவையில் பட்டியலின இளைஞர் அடித்து கொலை செய்யப்பட்ட வழக்குல பத்து பேருக்கு இரட்டை ஆயுள் தண்டனையும் இரண்டு பேருக்கு வந்து ஆயுள் தண்டனையும் வந்து பழங்குடியினர் மற்றும் ஆதிதிராவிடர் சிறப்பு நீதிமன்றம் வந்து இந்த தீர்ப்பை வந்து இன்று வழங்கியிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வந்து தாமரைக்கண்ணர் என்ற இளைஞர் வந்து இளைஞர் வந்து கிரிக்கெட் விளையாடும் போது இவர்களுக்கு ஏற்பட்ட தகராறில் வந்து அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கார். பதினான்கு பேர் கைது செய்யப்பட்டாங்க. கைது செய்யப்பட்டதுல வந்து ஒருவர் வழக்கு நடந்துட்டு இருக்கும் போதே இறந்து விட்டார். மற்றொருவர் இந்த வழக்குல வந்து விடுதலை ஆகியிருக்கார். இதுல பன்னிரண்டு பேர்ல பத்து பேருக்கு வந்து இரட்டை ஆயுளும் இரண்டு பேருக்கு வந்து ஒரு ஆயுள் தண்டனையும் விதிச்சிருக்காங்க. இதுல விக்கி, மகேந்திரன், கார்த்திக், கவாஸ்கான், சுரேஷ், பிரகாஷ், நவீன், விமல் உள்ளிட்ட ஆகியோருக்கு இரட்டை ஆயுளும், கிறிஸ்டோபர் மற்றும் கருப்பு கௌதம் ஆகிய இரண்டு பேருக்கும் வந்து ஒரு ஆயுள் தண்டனை விதித்து நீதிமன்றம் வந்து உத்தரவு பிறப்பித்திருக்கு. இந்த வழக்கு இன்று வந்து தீர்ப்பு வழங்கியதை அடுத்து அவர்கள் வந்து கோவை மத்திய சிறையில் வந்து ஆயுள் தண்டனை பெறும் வரைக்கும் அவர்கள் வந்து அடைக்கப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் ஒரு சில மணி நேரங்கள்ல நீதிமன்றத்துல அவர்கள் வந்து வெளியே அழைத்து வருவார்கள் என நீதிமன்ற தரப்புல தகவல் கொடுக்கப்பட்டிருக்கு.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.